வணக்கம், நான் தான் உங்கள் கேமிங் தலைவன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாட்கள் கழித்து, அதாவது ரொம்ப வருஷமாகவே கழித்து இப்போ ஒரு கேமை தான் சந்திக்க போகிறோம். இன்றைக்கி வந்து சோனோ பைபெட்டுங்கிற ஒரு ஃபேண்டசி கலந்த ஒரு கிரியேச்சர், அதாவது ஏலியன் கேம் தான் பார்க்க போகிறோம். இந்த கேமில் வர ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், தைரியமானவன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஓவர் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அனாவசியமாக எல்லாமே உள்ளே வந்திருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகிறக்குள்ளே இருட்டாயிரும், எனக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க, அப்புறம் எந்த வாகவழியில் என்ன அனுப்புனது, அவ்வளோதான். நான் இப்பவும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மெல்ல நட மெல்ல நடமே நீ என்ன ஆகும். ஏய், ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போக போகிறோம். அதாவது கேட்டை திறந்துட்டு உள்ளே போய் ஆகணும். அதாவது எல்லாமே இதாகி கிடக்குது. அதாவது என்ன இந்த போகக்கூடாதுங்கிற மாதிரி தான் வச்சுருக்கானுங்க. அதையும் மீறி மஞ்சுமல் பாய்ஸில் வர மாதிரி போயிருக்கானுங்க. எப்படியோ ஒன்று சுற்றி தான் போயிருப்பானுங்க. எங்கே போகலாமா அப்படின்னு பார்த்தா உள்ளக்குள்ளே துடுப்பு இருக்குது. அவ்வளோதான். எங்கே அந்த பக்கமாக ஏறி போக முடியுமா? ஏன் போக முடிய மாட்டேது. அடுத்து வேறு வழி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக போய் பார்க்கலாமேன்னு போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னமோ போட்டிருக்காங்க, பே ஹோ பே ஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தாய்லாந்தில் ஏதோ இது பண்ணுறவன் ஏதோ எந்த மொழினே தெரிய மாட்டேது. அப்புறம் எப்படியா என்ன ப படிக்கிறது? ஆனால் எனக்கு ஐம்பதாயிரம் மொழிகள் தெரியும். ஆனால் வந்துட்டு இது மாதிரி இந்த இது புதுசாக இருக்குதுன்னு தான் சொல்லி ஆகணும். இப்போவே கொஞ்சம் இருட்டான மாதிரி தான் தெரியுது. ஆனால் இங்கே ஒரு வழி இருக்குது. அவ்வளோ கிளம்பலாம். கிளம்பிட்டு ஆனால் எவன்டா இங்கெல்லாம் இங்கே வரீங்க, போகக்கூடாதுங்கிற இடத்துல தான்டா போகிறீங்க, என்னடா பண்ணி தொலைக்கிறது உங்களெல்லாம். ஆனால் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். காட்டுக்குள்ளே நடந்து போகிற சுகமே தனி சுகம் அப்படின்னு சொல்லலாம். அப்பா, கண்டிப்பாக போகக்கூடாதுங்கிற இடத்துக்கு போகிறானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவனை காப்பாற்ற நம்ம போகவே கூடாது சத்தியமாக. ஏன்னா நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு அவனுங்களை போய் காப்பாற்றணும்? அவனுக்கு செத்தா செத்துட்டு போகிறானுங்கன்னு சொல்லி விடணும். சோபா என்ன பண்ணுறது, காப்பாற்றி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஒரு ஓட்டத்தை பிடிக்கலாம். எனக்கு இந்த இடத்துல தான்டா ஒரு சந்தேகமாக இருக்குது. எட்டி பாருங்களாலும் பார்ப்பீங்க, எட்டி பார்க்கக்கூடாதுனாலும் எட்டி பார்ப்பீங்க. என்னடா பண்ணி தொலைக்கிறது? அப்போ எட்டி பார்க்குறோமா சிலுக்குன்னா அப்போ எட்டி பார்ப்பீங்களா? கிடையாது. அப்போவும் எட்டி பார்ப்பானுங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரம், நம்ம இவனுங்களை காப்பாற்றணும். ஏ, ஏதோ சத்தம் கேட்டுச்சு பார்த்தீங்களா? ஏ என்னப்பா இது, ஏதோ கத்துது. ஆனால் நல்லா இருக்குது இந்த இது இடம் நல்லா இருக்குது. என்ன ஆனால் இது இப்படி கத்துது, ஏதோ சவுண்டுங்க. அப்புறம் காட்டு நல்லா தான் இருக்குது. காட்டுக்குள்ளே காடெல்லாம் பொறுத்தளவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிராஃபிக்ஸ் டிசைன்லாம் வெறித்தனமாக பண்ணியிருக்கானுங்கப்பா. இத்தனைக்கு இது வந்து லோ எம்பி கேம் தான் இது. நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. அப்பா நைட் ஆயிடுச்சுப்பா. ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. ஆ எட்டி பார்ப்போம். எவனா மீன், ஏ மீன் பிடிக்க எவனோ வந்திருக்கானுங்க. இங்கே பாருங்க ரத்தமாக இருக்குது. ஏ ஏ எவன்டா அது? உப்பா என்ன ஏலியனுங்க. ஓடு ஓடு, அழுத்தி பிடி அழுத்தி பிடி. அவ்வளோதான், அழுத்தி பிடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஏதாவது டவருக்கு போக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ டவருக்கே போகலானோ. இப்போ எப்படி போகிறது? பக்கத்தில் வந்தாச்சு. எதுக்கும் இங்கே ஒளிஞ்சிக்கலாம், அதுக்கப்புறம் அவன் போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் எவன்டா நீங்கள்? அப்போ இதுதான் கொண்டிருக்கும் போலங்க. ஐயோ எனக்கு ரிப்போர்ட் கேர் கிடச்சிருச்சு. இன்றைக்கி போய் டாக்குமெண்ட்டாக நான் போய் எழுதணும். ஆனால் எழுதி ஏ ஜஸ்ட் கியா இது எதுக்குன்னு தெரியலையே, இது எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கலாம், சும்மா கையில் பிடிச்சிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எங்கே ஏதோ டவருக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அவங்க பாருங்க எத்த சூடு இருக்குன்னு, டேய் எவன்டா நீ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோண சொல்ல தோணுது. டேய் போங்கடா போங்கடா அழுத்தி பிடி. ஓ எவங்க எத்த சூடு இருக்கிறான். ஆனால் ரெண்டு காலை பிடிச்சி காலை வருத்தப்புன்னா எனக்கு மட்டும் அட்டாக் அண்ட் ஆகிட்டானா மாற மாதிரி இருந்துச்சுன்னா மாறி டொம்முன்னு ஊற்றிருப்பேன். ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் வக்கு இல்லையே, நான் ஒரு மனுஷனாக பிறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி தான். ஆமாம் ஆமாம், என் சோத்து கடன் தீக்க ஏறாத இடம் ஏது, இந்த இடத்துல ஏறி வந்துட்டனே. அவ்வளோதான், ஒரு வழியாக இந்த டவருக்கு வந்தாச்சு. இந்த டவருக்கு மேலே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தானுங்க. ஆனால் ஜஸ்ட்டுக்கு எதுக்குன்னு தான் தெரியல. ஆனால் இந்த சாவி எடுத்துட்டுமோ, ஆனால் இதுக்கு மேலே ஏறி போய் என்ன தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே பார்க்கணும் போல் இருக்குதுப்பா. அவ்வளோதான், மேலே ஏறிட்டே இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் கத்திக்கிட்டே இருக்கிறான், பூ பூன்னு கத்தி, அதான் பா பான்னு கத்திட்டே இருக்கிறான். எவன்டா நீ சங்கு ஊது, மத்தியானம் சங்கு ஊத்துன சாப்பாட்டுக்கு போகிற மாதிரி நல்லா இருக்குதுப்பா. உன்னை பேசாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா சாப்பாடு பில் அடிக்க தேவையில்லை, நீயே அடிச்சிருவீடா. உனக்கு பசிச்சாலாம் உனக்கு சோறு போடுறதுல பிரச்சனை இல்லை, ஒரு ஆட்டை எடுத்து போட்டால் நீ தின்னுப்ப. ஏ வந்துட்டான், இங்கேயே வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, அங்கே போயிட்டுருக்குறான். டேய் எவன்டா நீ, எங்கே இருந்துடா வந்துருக்கிற? ஆமாம் வானத்துலேருந்து வந்திருக்கான், ஏலியன் கிரியேச்சர். ஏய் என்னடா இது? ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, காதை கையில் பிடிச்சானா வா அப்படின்னு சொல்லி கத்திடுவான். அதுதான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இவங்ககிட்ட மாட்டவும் முடியாது, கொர்றன்னு ஒரு சத்தம் போட்டே கொண்டுருவான் போல். அப்பா எத்த சோறு இருக்கான் பாருங்க. ஆனால் இவனுங்க இப்போவே இப்படி இருக்கானா, அப்பா எப்படி இருக்கிறான் பாருங்க. அது வாய் இல்லை, ஆனால் எப்படி திம்பான், எப்படா வாழ்வான்? டேய் சரி, நம்ம அழுத்தி பிடிக்கி நம்ம வேலையை பார்ப்போம். இவனை எந்த எது பண்ணுறதுனே தெரியல. க்ரௌபார் கிடச்சிருக்குதுங்க. இப்போ என்ன பண்ணுறது இதை வச்சு? ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு இடம் இருக்கிற மாதிரி போட்டிருந்தானுங்க. நம்ம இன்னொரு இடத்துக்கு போய் பார்க்கலாம். எல்லா இடத்துக்கும் போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்கும். ஆனால் என் மனுஷனை கொன்னதுக்கு இவனை கொல்லாமல் பழி வாங்காமல் விட மாட்டேன். எனக்கு நான் அந்த இந்த இடத்துக்கு போய் ஆகணும். இன்னொரு பிளேஸ் இருக்குது, இன்னொரு இடம். எப்படியோ நேராக போயிட்டே இருந்தோம்னா இப்போ ஒரு வீடு இருக்குது. இந்த இடிஞ்சு போன வயசு ஜஸ்ட் இப்படி எடுத்தோம்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கும், அங்கேயும் போகணும். ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்குள்ள வந்துட்டு இந்த க்ரௌபார் தான் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, பா நினச்சேன்டா, ஓ கையில் எந்த பொருள் எடுக்கிறோமோ அது வந்து வெளிச்சமாட்டிக்குது. ஆனால் இன்ன வரையும் நான் சுற்றிட்டு இருந்தேன் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னே தெரியாமல். ஆனால் வந்துட்டு இதுதான் பரவாயில்ல, ஏதோ புரிகிற மாதிரி தான் இருக்குது கேமு. ஓரளவுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வருவான்னு நினைக்கிறேன். எதுக்கோ அடியிலே குமிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து போயிட்டானா அதுக்கப்புறம் போகலாம். இருங்க, எவனோ வர மாதிரி இருக்குது, எவனுமே வரல. அழுத்தி பிடிச்சிடலாம். இன்றைக்கி அந்த பழைய வீட்டுக்கே போய் ஓடிடலாம், நம்ம வெளியே ஓடிடலாம். இவனை எதுவும் பண்ண முடியாது. அப்பா ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும். வரானா? டேய் வாடா. அப்பா இங்கே தாங்க இருக்கிறான் அவன். அவ்வளோதான், புடி, அழுத்தி புடி, அவ்வளோதான். ஆனால் நானும் மறுபடியும் போகலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மைண்ட் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் வந்துட்டு இவனை கொல்லாம விட மாட்டேன். ஏன்னா மனுஷனை கொண்டிருக்கிறான். ஏன்னா என் சோத்து கடன் தீக்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு இது கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும். அதை வச்சு நிறைய லாபங்கள் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா குடிக்கணும், நல்லா படுத்து தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இருக்க இருக்க மூச்சு வேறு வாங்கிட்டு இருக்குது. இவன் பக்கத்தில் வந்தால் சங்கு வேறு ஊதுறானா, அந்த காது சவுண்டு கேட்கவே மாட்டேங்குது. இவன் வர்றது அப்பா ஒவ்வொரு கால் அடிக்கிற இடமும் அது இது அந்த இடமே. அவ்வளோதான், போடா போடா பா உள்ளே போகலாம் எப்படியோ ஒன்று. அவ்வளோதான்.
ஆனால் இப்போ முடியாத மாதிரி தான் காமிக்குது. இவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த இதுக்கிட்ட இருந்துச்சு ஒரு வண்டை, இதுக்கு போட் இருந்துச்சு தெரியுமா, அது எப்படா எடுக்கிறதுன்னு சொல்லி கிளிக் பண்ணி பார்த்தேன். அது ரெட் கலரில் என்னமோ காமிச்சது. அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு துடுப்பு இருந்துச்சு. நம்ம கா அப்படியே பார்த்தோம்ல அது மாதிரி தான். அதனால் வந்துட்டு இப்போ எடுக்கிறக்கொசரம் வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நைட் நேரம் அதை எடுக்க முடியுது. அந்த கட் பண்ணோடனே அப்போ அழுத்தி போடுறான், இங்கேயும் வந்துட்டாங்க. என்னடா நீ இப்படி ஃபாஸ்ட்டாக இருக்கிற, டீ ஓட்டத்தை பிடிச்சா நீ என்னை பிடிச்சிடலாம். ஆனால் நடந்து தான் வரான், பரவாயில்ல. இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா நடந்து வரான். ஓடி வந்தானா நம்ம ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சாலே நம்மளை பிடிச்சிட்டு உருன்னுவான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்தாச்சு, ஏதோ கப்பல் இடத்துக்கு வந்தாச்சு. இதை போடு, அங்கே போடு. அப்பா அந்த இடத்துக்கு போகலாமா? போகலாம். பல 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 பலாகு பலி பயமின்றி பாயும் புலி அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது அவ்வளோதான், மேலே ஏறலாம். மேலே ஏறணும். ஐயோ, ஓ க்ரௌபார் வேணுமா? டேய் என்னடா நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் க்ரௌபாரு க்ரௌபாருன்ட்டு ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, எதனாலடா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். சரி கவுபார் எடுத்துகிட்டு வந்து இதை உடச்சி எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் போகலாம். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, இங்கே பாருங்க எப்படி நிற்கிறானோ, மறுபடியும் போகிற மாதிரி தான் தெரியுது. அதனால் அவ்வளோதான், இங்கே எடுத்துக்கிட்டு கிளம்பிடலாம். இப்போ போய் கவுபார் எடுத்துகிட்டு வரணும். கவுபார் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலையே ஸ்டார்ட்டு. ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா, இவன் ஒவ்வொரு தாட்டி வரும்போதும் ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறான். அது என்னமோ சொல்ல வரான், ஆனால் நம்மளுக்கு அது தேவை கிடையாது. ஆனால் நம்ம போட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்துட்டோம். வந்துட்டு இது போய் க்ரௌபார் எடுத்துகிட்டு வரலாம் போய். ஆனால் என்ன பண்ணுறது, என் சோத்து கடன் தீக்க இந்த காட்டுக்குள்ளே வந்து மாட்டிட்டேனே அப்படிங்கிற மாதிரி தான். இவனை கொல்லாமல் போக மாட்டேன் போல. ஆனால் இவனை கொல்றதுல தான் என் மைண்டு எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அதாவது சாஸ்கே வந்து இட்டாச்சி கொல்றதுக்கு ஒரு வெறி வச்சுருப்பான்ல, அதே மாதிரி தான் நான் வந்து இவனை கொல்றதுக்கு வெறியாக இருக்கேன். ஏன்னு தெரில. போன ஜென்மத்தில் என்னோடய பண்ணு கீது வாங்கி தின்ட்டானோ என்னமோ, என் பிஸ்கெட் கீது தொட்டானோ என்னமோ தெரில, என் ஆளை கீது போட்டானோ என்னமோ தெரில. சரி மக்களே, இப்போ போகலாம். உள்ளே போய் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். ஓட வேறு முடிய மாட்டேது, வயசாயிடுச்சு, என்ன பண்ணுறது, ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு. ஆ உள்ளே போகலாம். உள்ளே போய் உள்ளே போய் அவ்வளோதான், க்ரௌபார் எடுத்தாச்சுடா, வாடா இன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஜஸ்ட்டுக்கு எடுத்ததுக்கப்புறம் இவனுக்கு மண்டை மொறை எல்லாம் கழண்டு போகணும். ஏன்னா அந்த இதில் போய் ஏதோ ஏமோன்னு ஒன்று போட்டுருந்துச்சி. அப்படி பார்த்தா துப்பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த துப்பாக்கியை வச்சு இவனை அசால்ட்டாக போட்டு தள்ளிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே போய் மறுபடியும் வந்துட்டு போயிட்டு, ஆனால் வந்துட்டு என் ஜோத்து கடன் தீக்க தான் மறுபடியும் எப்படியா இருந்தாலும் ஒரு ஓட்டத்தை பிடிச்சதுக்கப்புறம். ஆனால் வந்துட்டு இவனை போடுறது என்ன பிளான் அப்படின்னு கேட்டால், ஏமோ எடுக்கணும் சரிங்களா. இந்த க்ரௌ பாரை போய் அந்த இடத்துல போட்டு அங்கே என்ன கிடைக்குன்னு தெரியல. அங்கே தான் துப்பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை முன்னாடி ஒரு ஏமோ இருந்துச்சு. அப்படி பார்த்தா அந்த ஓ இங்கே கன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த போட்டு வழியாக போய் இப்போ நம்ம அந்த இடத்த பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு கன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரத்த ரத்தமாக இருக்குது பாருங்களேன். அப்பா எதுக்குடா நீங்களாம் இங்கே வந்து மீன் பிடிக்கிறீங்க, உங்களெல்லாம் யாரா இங்கே வர சொல்கிறா? அப்பா போகலாம், மேலே போய் அதை போய் ஓப்பன் பண்ணலாம். அவ்வளோதான், ஓப்பன் பண்ணலாம். ஆ அவ்வளோதான், இப்போ ஓப்பன் ஆகுது பாருங்கள். க்ரௌபார் தான். டேய் அப்போ கன்று இல்லையா, அப்போ ஜஸ்ட் கீ தானா? அப்போ அங்கே தான் ஏமோன்னு போட்டுருந்துச்சுல, அப்போ அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு கன்று ஏமோ அந்த ரெண்டும் கிடைக்கும் போல்.
ஓகே ஓகேடா, எனக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருச்சு இந்த கேமில். ஃபஸ்ட்டு அப்பா இப்போ தான் விளாண்டுருக்கேன் பார்த்தீங்களா. இதனால வந்துட்டு ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்கிறேன். இப்போ உங்களுக்கு தேவைங்கிறனால நான் டப்பு டப்புன்னு காமிச்சிட்டு இருக்கேனே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இதோட பத்து தாட்டி அவுட் ஆகிட்டேன் இந்த கேமில். நீங்கள் எத்தனை தாட்டி அவுட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்துட்டு இங்கே தனியாக மாற்றக்கூடாது. இன்னும் ஒருத்தன் இருந்தானே அவனையும் கூப்பிட்டு போனால் அது ஒரு சல்ல. அங்கே பாருங்க, கால் ஒவ்வொன்றும் எத்தச்சோறு இருக்குது. அப்போ அது எத்தச்சோறு இருக்கும். அதாங்க கை கை. சரி போட் எடுத்தாச்சு, தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கோண்ணா. இங்கே பாருங்க எப்படி வரான்னு. ஆனால் கையை பார்த்தீங்களா, நண்டாட்டமே இருக்குது. அப்பா ஓடு ஓடு அழுத்தி பிடி, அவ்வளோதான். அழுத்தி பிடிச்சக்கப்புறம் அவ்வளோதாங்க. இப்போ ஜஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த கன்னை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம். கண்ணை மட்டும் கையில் அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கையில் எடுத்துட்டோம்னு வைங்களேன், இவன் சோலி முடிஞ்சு, அவ்வளோதான், வேறு வழி கிடையாது. அவ்வளோதான், இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஆனால் கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன், ஏன் தெரியுமா, அது ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன். அவ்வளோதான், ஓப்பன் பண்ணுறா. ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் விருப்பம் வந்தால் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதனால் சொல்கிறேன். அவ்வளோதான். துப்பாக்கி மட்டும் கையில் கிடச்சதுன்னா அது என்னடா இப்படி இருக்குது, கையிலேயே கிடைக்க மாட்டேது, என்னென்னு தெரில. ஆனால் வந்துட்டு இதில் என்ன ஹைலைட்னா, இவனை வந்து ஒரு மூணு புல்லட்டில் கொண்டுடலாம். அதாவது மூணு புல்லட்டில் அவனை வந்து கொல்ல முடியுது, என்னென்னு தெரில. எட்டெல்லாம் இவனுக்கு கிடையாதா, அதனால் முதுகு பட்டாவே போதும். அவ்வளோதான். இங்கே பாருங்கங்க, வரான் பாருங்கங்க, ஊன்னு சத்தம் வேறு கொடுக்குறான். அவன் டப்பு டப்புன்னு போட்டுடணும் இவனை, வேறு வழி இல்லை. மெதுவாக போகணும், மெதுவாக போய் ரெண்டே புல்லட்டு கண்ணா நெஞ்சில் காமிமா, ஐயோ போடு ஒன்று பட்டு, இன்னொன்று இன்னொன்று இன்னொன்னே ஒன்று. டே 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 ராசா இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கப்பா. பார்த்தீங்களா, வீட்டில் போய் குழந்தைய பார்க்க சொன்னால் இன்றைக்கி நான் ஏலியனை பார்த்துட்டு இருக்கிறேன். வாங்க, அது இன்னும் ஒரே சுடு, வாங்கிக்கிறா வாங்கிக்கிறா. அவ்வளோதான், நாலு புல்லட்டு கேட்குது, இன்னும் ஒரே புல்லட் தானே, எதுக்கு இது இருந்துட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் பாருங்கங்க, எல்லாம் எத்தச்சோறு இருக்கான்னு பையன் புள்ள பா வெறித்தனமாக இருக்கான். ஆனால் வந்துட்டு இது ஒன்று தான் இருக்குங்கிற மாதிரி. ஆனால் ரெண்டுன்னு சொல்லியிருந்தானுங்க. ஆனால் ரெண்டு பேருன்னானுங்க. அப்போ ரெண்டு பேர்னா அப்போ இன்னொன்று இருக்குது. அப்போ பார்ட் டூக்கு வெயிட் பண்ணலாம் இந்த கேமுக்காக. அவ்வளோதான், வந்துடும். ஆ ஆமாம், சிங்கம் தான் இந்த காட்டுக்கு ராஜாங்கிறாங்களே, அப்போ இந்த காட்டுக்கு நான் தானே ராஜா, அப்போ இதை கொண்டிருக்கேன்ல அப்படி. அவ்வளோதான், இந்த இடத்துக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. அதனால வந்துட்டு பார்ட் டூக்கு கேப் விட்டுருக்கானுங்க. அப்போ அந்த கேம் வந்தால் விளாட்லாம். ஸோ பாய் மக்களே, இருந்தாலுமே வந்துட்டு ஏதாச்சும் தப்பாக பேசியிருப்பேன், உங்களை அட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கலாம். அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான் இந்த வீடியோ. ஸோ பாய் மக்களே.